வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா வீரன் தாத்தா. விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் செய்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் செய்கின்றோம்.
சாதி ஒழிப்பு களத்திலும்,
சாதி ஒழிப்பு களத்திலும்,
தமிழ் தேசிய களத்திலும்,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழரின் தலைமையிலே,
எழுச்சி தமிழரின் தலைமையிலே
ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம்.
தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம்.
தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம்.
தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம்.
தாத்தா பிறந்த மண்ணில் கட்டி எழுப்பி இருக்கின்ற
கட்டி எழுப்பி இருக்கின்ற
தாத்தாவின் திருவுருவ சிலைக்கு மாநாட்டில்
தாத்தாவின் லண்டன் வட்டமேசை மாநாட்டில் தாழ்த்தப்பட்டோர் அவலங்களை
தாழ்த்தப்பட்டோர் அவலங்களை பட்டியல் தமிழர் தலைமையில் வென்றெடுக்க வென்றெடுக்க உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்,
எழுச்சி தமிழர் தலைமையில் வென்றெடுக்க வென்றெடுக்க உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்.
கொஞ்சம் அப்படியே அகலமா நின்னீங்கன்னா எல்லாரும் தெரியும். கொஞ்சம் இப்படி தள்ளிக்கங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு, தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு வீர வணக்கத்தில் கட்டி இருக்கும் மணிமண்டபத்தில், தாத்தாவின் திருவுருவ சிலைக்கு, மாலை அணிவித்து மாலை அரும்பணியை எழுச்சி தமிழர் தலைமையில், எழுச்சி தமிழர் தலைமையில், வென்றெடுக்க வென்றெடுக்க உறுதியத்தை எதிர்த்து சமூக நீதியை வென்றெடுக்க, களமாடிய போராளி, மாவீரன் விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
கட்டி இருக்கும் மணிமண்டபத்தில், கட்டி இருக்கும் மணிமண்டபத்தில் தாத்தாவின் திருவுருவ சிலைக்கு தாத்தாவின் அரும்பணியை எழுச்சி தமிழர் தலைமையில், எழுச்சி தமிழர் தலைமையில் வென்றெடுக்க வென்றெடுக்க சனாதனத்தை எதிர்த்து சமூக நீதியை வென்றெடுக்க களமாடிய போராளி வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
தாத்தா பிறந்த மண்ணான,
தாத்தா பிறந்த மண்ணான
கோழி கை கோர்த்து கை கோர்த்து வட்டை மேசை மாநாட்டில், வாதிட்ட பெருந்தலைவன், வாதிட்ட பெருந்தலைவன்
கை கோர்த்து கை கோர்த்து வட்ட மேசை மாநாட்டில் வாதிட்ட பெருந்தலைவன், அம்பேத்கரோடு கைகோர்த்து பூனா ஒப்பந்தத்தில் இடஒதுக்கீட்டை பெற்று தந்த
பூனா ஒப்பந்தத்தில், இடஒதுக்கீட்டை பெற்று தந்த, பெருந்தலைவன் தாத்தா தாத்தா, பெருந்தலைகளை வென்றெடுக்க வென்றெடுக்க சனாதனத்தை வேறறுக்க, ஜனநாயகத்தை வென்றெடுக்க உறுதியேற்போம், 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 வீர வணக்கம்.
பெருந்தலைவன் தாத்தா தாத்தா. தாத்தாவின் பணிகளை வென்றெடுக்க வென்றெடுக்க சனாதனத்தை வேறறுக்க, ஜனநாயகத்தை வென்றெடுக்க உறுதியேற்போம், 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 உறுதியேற்போம். அகவணக்கம் இல்ல, அகவணக்கம்.
வாங்க. தமிழ்.